Guru நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களை இன்று ஒரு அழகான முருகத்தலத்திற்கு அழைத்து செல்ல இருக்கின்றேன். அதுவும் இப்பதான் பங்குனி உத்திரம் நிறைவடைந்து சில நாட்கள் தான் ஆகியிருக்கு இல்லையா? பங்குனி உத்திரம்னா எல்லாருக்கும் திருப்பரங்குன்றம் தான் ஞாபகத்துக்கு வரும். அதற்கு நிகராக பங்குனி உத்திரத்தை அந்த நாளை விடாமல் இந்த ஒரு தலத்துக்காவது இனிமே போகலாம் அப்படின்றதுக்கு ஏற்றவாறு ஒரு தலம். உத்திரம் முடிந்தால் என்ன, முருகனைக்கான நாள் கிழமை எதற்கு? ஏன்னா அலங்காரத்தில் கருணைக்கு அருணகிரி அவர் என்ன சொல்லியிருக்காரு? நாளன் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும் அப்படி சொல்லியிருக்காருன்னா நாள் கிழமெல்லாம் முருகனுக்கு கிடையாது, என்னாலும் இன்பமயம்தான். அப்படி ஒரு அழகான தலம். ஏன்னா பக்தர்கள் எல்லாம் திருச்செந்தூர், பழனி, திருப்போரூர், சிறுவாபுரி இது மாதிரி இடங்கள்ல கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. ரொம்ப சிறப்பு, சக்தி வாய்ந்த முருகன், அதுலலாம் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் முருகனை அனுபவிக்க அவனிடம் ஆனந்தம் கொள்ள இன்னும் நிறைய பழமையான தலம் இருக்கு. எந்த அளவு இந்த தலத்திற்கு சென்று கூட்டத்தில் அந்த அழகு முருகனை தரிசனம் செய்கின்றோமோ, ஏகாந்தமாக ஒரு தனிமையில் முருகனோட அப்படி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு வரணும் அப்படின்ற மாதிரியான சில தலங்களும் நம்முடைய நாட்டில் உண்டு. இப்ப நான் சொல்ல போற தலம் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கும் முற்பட்டது. இப்ப வரைக்கும் காலம் இன்னும் தெரியல. அருணகிரியாரால் பாடல் பெற்ற தலம். இது ஒண்ணு போதாதா எவ்வளவு பழமையான தலம், எவ்வளவு சக்தி வாய்ந்த தலம் என்று சொல்வதற்கு? அது மட்டும் அல்ல, இந்த தலம் முருகனின் சூரசம்ஹாரத்தோடு தொடர்புடையது. இன்றைய நிலவரத்திற்கு தேவையான ஒரு தலம். என்ன எல்லாருக்குமே தெரியும், சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம். இது எல்லாருக்கும் தெரியும். இப்ப நான் ஒரு உதாரணம் சொல்றேன். உங்ககிட்ட ஒரு மொபைல் இருக்கு. நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் போக ஒரு ரெண்டு நாள் ஆகும்னா, ஒரு நாள் இரவு எங்கேயாவது தங்கும் பொழுது முதல்ல இப்பெல்லாம் ஒரு ரூம் எடுக்கிறோம், ஒரு இடத்துக்கு யார் வீட்டுக்காவது போய் தங்குறோம்னா முதல்ல போய் நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம மொபைல் எடுத்து சார்ஜ் போடுவோம். ஏன்னா அடுத்த நாள் பயணத்திற்கு அதை நம்ம சார்ஜ் ஏத்திப்போம். இதுதான் முருகன் செய்தது. முருகப்பெருமான் சக்தி வேல் நெடுங்கண்ணின்னு பேர் அம்பாள் கிட்ட, சிக்கல்ல இருக்கக்கூடிய அம்பாள். அந்த வேல் நெடுங்கண்ணியிடமிருந்து சக்தி வேலாயுதத்தை வாங்கினான். நேரா திருச்செந்தூர் செல்கின்றான். நம்ம நினைக்கிறோம் இல்லையா திருச்செந்தூர்ல சம்ஹாரம்னு, அது இன்னைக்கு காலத்தால. அன்று திருச்செந்தூர்ல முருகன் கேம்ப் போட்டு வீரர்களோட இருக்கின்றான். வீரமகேந்திரபுரத்துல இருக்கக்கூடிய சூரனை சம்ஹாரம் செய்கின்றான். அப்ப திருச்செந்தூர் போய் அவனுடைய அந்த காவல் புரிபவர்களோடு சேர வேண்டும். அப்படி சிக்கல் நாகப்பட்டினம் அங்க இருந்து இங்க போகும் பொழுது முருகப்பெருமான் ஒரு நாள் தங்கிய இடம். இந்த தல புராணத்தை பல நாட்கள் கழித்து பலருக்கும் தெரியாத நிலையில் காஞ்சி புண்ணியவான் நம்முடைய சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள், நம்ம எல்லாம் இன்னைக்கு பெரியவான் கொண்டாடுறோம் இல்லையா, அவரால் கொடுக்கப்பட்ட வரலாறு. சரி, இந்த தலத்தை பத்தி சொல்றீங்களே, இந்த தலம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னைக்கு மிக அருகில். சென்னையில இருந்து ஒரு எண்பது தொண்ணூறு கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் அச்சிறுப்பாக்கம்னு ஒரு தலம் வரும். அச்சிறுப்பாக்கத்துல இருந்து ஒரு அஞ்சுல இருந்து ஆறு கிலோமீட்டர் போனோம்னா பெரும் பேரு கண்டிகை, இதுதான் தலம் பேரு. பேருலயே என்ன இருக்கு? பெரும் பேர் இருக்கு. பேருனா பாக்கியம், அதுவும் பெரும் பேரு பெற்றேன் அப்படின்னு சொல்ற மாதிரி அவ்வளவு புண்ணியம் அவ்வளவு பாக்கியம் அளிக்கக்கூடிய அற்புதமான தலம். ஏன் இதற்கு பெரும் பேரு கண்டிகை, அதையும் பார்க்கலாம். முருகப்பெருமான் சிக்கலில் இருந்து வருகின்றார். தன்னுடைய வேலாயுதத்திற்கு பூஜை செய்ய வேண்டும் என்று நடுவில் இந்த தலத்தில் தன்னுடைய வேலாயுதத்தை வைத்து அந்த சக்தி வேலுக்கு பூஜை செய்கின்றார். அதன் பிறகு திருச்செந்தூர் செல்கின்றார். திருச்செந்தூரில் சம்ஹாரம் நிறைவடைந்த பிறகு, அதாவது வீரமகேந்திரபுரம், அங்கிருந்து மறுபடியும் அந்த தலத்திற்கு வருகின்றார் அப்படின்றது வரலாறு. இன்னைக்கும் முருகப்பெருமானுக்கு முன்னாடி சக்தி வேல் இருக்கு. திருச்செந்தூர் முருகனுக்கு ஒரு பேர் உண்டு, சத்ரு சம்ஹார மூர்த்தி. அந்த முருகன் வந்து இன்னைக்கும் ரொம்ப சக்தி வாய்ந்தவன். அந்த இடத்துல சத்ரு சம்ஹார யாகங்கள் இன்னைக்கும் நடக்கும். இந்த இடத்துல முருகனால் பூஜிக்கப்பட்ட சத்ரு சம்ஹார யந்திரம் இருக்கு. யந்திர வழிபாடு, ஸ்ரீ சக்கரம், இதெல்லாம் பத்தி நம்ம குருநேயர்களுக்கு சொல்லவே வேண்டாம். ஏன்னா ஆதி சங்கரர் தலம் தலமாக ஸ்ரீ சக்கரம், யந்திரம், மேரு இதெல்லாம் ஸ்தாபித்தார். இந்த முருகனுக்கு திருவடி முன்னாடி இருக்கு இல்லையா, மூலஸ்தான முருகனுக்கு முன்னாடி சத்ரு சம்ஹார யந்திரம் இருக்கு, பொறிக்கப்பட்டிருக்கு. அதனால இதனுடைய சக்தி அளப்பரிய சக்தி. இந்த முருகப்பெருமான் ஆறு முகங்கள் கொண்டு பன்னிரண்டு கரங்கள் கொண்டு அற்புதமாக அருள் பாலிக்கின்றார். இந்த இடத்துக்கு அகத்தியர் வரார். அதாவது அகத்தியர் பரமேஸ்வரன் பார்வதி திருமணத்தை பார்க்க வடக்கு நோக்கி இருக்கார். ஆனா எல்லாருமே நார்த் இந்தியால கூடி எல்லாரும் சிவபார்வதி கல்யாணத்தை பார்க்கும் பொழுது அப்படியே வடக்கு நிலம் தாழ்ந்து தெற்கு நிலம் தூக்குது. இந்த வரலாறு எல்லாருக்கும் தெரியும். அந்த சமயத்துலதான் அகத்திய முனிவர் அங்கிருந்து பூமியை சரிசமமாக்க தமிழகம் வருகின்றார். அவருக்கு வருத்தம், எனக்கு மட்டும் கல்யாண காட்சி கிடைக்கலையே. அப்பதான் சுவாமி சொல்றார், நீ எந்தெந்த தலத்துக்கு போய் கல்யாண காட்சி பார்க்கணுமோ அங்கங்கெல்லாம் நான் மறுபடியும் மறுபடியும் காட்சி தரேன், மத்தவங்களுக்கு எல்லாம் ஒரு தடவை. அகத்தியா, நீ செய்ய போற இந்த தியாகத்துக்கு எவ்வளவு தடவை வேணாலும் நானும் தாயாரும் உனக்கு கல்யாண காட்சி தருவோம் அப்படின்றார். இப்படி பல தலங்களும் அந்த அகத்தியரால் திருமண கோலம் கொண்டு சுவாமி காட்சி அளிக்கின்றார். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்படி அகத்தியர் இந்த பெரும்பேறு வரார். அந்த இடத்துக்கு வந்து சுவாமி அம்பாளுடைய கல்யாண காட்சி வேணும்னு வேண்டாரு. அம்பாளும் சுவாமியும் திருமண கோலத்தை காமிக்கிறாங்க.
இது பெரிய விஷயம் இல்ல. இந்த தலத்துல முருகனுடைய அருள் நிரம்ப இருக்கு. அதனால அம்மா அப்பா திருமண கோலத்துல இருக்கும் பொழுது முருகனும் தெய்வ யானையோடு திருமண கோலம் காட்டி அருள்கின்றான். இத பார்த்த உடனே அகத்தியர் சொன்னாராம், இந்த பரமேஸ்வரன் பார்வதி திருமணமே பேரு பாக்கியம், உன்னோட கல்யாணமும் எனக்கு பார்க்க முடியும்னா இது பெரும் பேரு முருகா அப்படின்னு அகத்தியர் சொன்னதுனால ஊருக்கு பெரும் பேரு. அகத்தியருக்கு மட்டுமா பெரும் பேரு? நீங்கள் செல்லுங்கள், வேண்டியதை கேளுங்கள், உங்களுக்கும் கிடைக்கும், உங்களுக்கும் பெரும் பேற்றினை அருளி செய்வான் வள்ளல் முருகப்பெருமான். பொதுவா முருகனுக்கு மயில் வாகனம். ஆனா இந்த தலத்துல பாத்தீங்கன்னா பிரம்மதேவன் அன்ன வடிவத்துல இருக்கார். ஞாபகம் இருக்கா? திரு அண்ணாமலையில சுவாமியின் திருமுடிக்கான அன்ன வடிவம் எடுத்து பிரம்மன் போறாருன்ற சரித்திரம் தெரியும். அதே அன்ன வடிவத்தில் இந்த தலத்தில் முருகனுக்கு பக்கத்துல பிரம்மன் இருக்கின்றார். அவர் பிரணவ உபதேசம் சிவபெருமானுக்கு பண்ணார். அதற்கு முன்பு பிரம்மனை சிறையில் வைத்தார். இந்த வரலாறும் உங்களுக்கு தெரியும். அந்த தவறை உணர்ந்து தினம் தினம் பிரம்மன் முருக பூஜை செய்யும் தலம். இந்த தலத்தில் மட்டும் மயில் வாகனம் கிடையாது. முருகப்பெருமானுக்கு அன்ன வாகனம், இதுவே ரொம்ப புதுசு. அதே மாதிரி பார்வதி அம்பாளுக்குன்னு தனி சன்னதி கிடையாது. முருகன் எதிர்க்க இருக்கக்கூடிய வேலாயுதத்தை சக்தியாகவே இங்கே வழிபாடு செய்கின்றார்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த தலம் சென்னை பக்கத்துல தானே இருக்கு. பாம்பன் சுவாமிகள் சென்று முப்பத்தி ஆறு நாட்கள் தங்கி இருக்கிறார். முப்பத்தி ஆறு நாட்கள் தங்கியது மட்டும் அல்ல, ஒரு முகத்துக்கு ஒரு பாடல்னு ஆறு பாடல்கள் பெரும்பேர் கண்டிகையில பாம்பன் சுவாமிகள் கொடுத்திருக்கார். ஏன்னா முருகன் அந்த ஆறு முகங்கள், மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, அப்படியே கருணை பொழியும் ஆறு முகங்களோடு முருகப்பெருமான் இந்த இடத்துல இருக்கார். பொதுவா வள்ளி வலது பக்கம், தெய்வ யானை இடது பக்கம், அதுதான் முருக தத்துவம். ஏன்னா மூன்று மூன்று சக்திகள், இரண்டு மனைவி என்றதெல்லாம் விட்டுடலாம். மூவரும் சேர்ந்து முருகன் கையில் இருப்பது ஞான சக்தி, கிரியாசக்தி தெய்வ யானை, இச்சாசக்தி வள்ளி. ஆனா இந்த தலத்துல பாத்தீங்கன்னா வலது பக்கத்தில் தெய்வ யானை, இடது பக்கத்தில் வள்ளி பிராட்டி அப்படின்னு மாற்றியே இருப்பார்கள். ஏன்னா இந்த இடத்துல திருமண கோலத்தோடு இருக்கின்றார். சம்ஹாரம் முடிந்த தருணத்தில் முருகனுக்கு திருமணம், திருமணத்தில் இருக்கக்கூடிய முருகனாக இங்கே காட்சியளிக்கின்றார். முக்கியமா இந்த தலத்திற்கு எதற்காக வருகின்றார்கள்? எதிரிகள் பகைகள் இதெல்லாம் இருந்தா இந்த இடத்துல வந்து இன்றும் அர்ச்சகர்கள் சத்ரு சம்ஹார யாகத்தை இந்த தலத்தில் செய்கின்றார்கள். அதனால வாய்ப்பு இருப்பவர்கள் கண்டிப்பா தேவை. ஏதாவது எதிரிகள் தொல்லை, பகை இருக்கு, பயமா இருக்குன்னா இந்த இடத்துல வந்து சத்ரு சம்ஹார யாகம் செய்யலாம். ஏன்னா இந்த பெரும்பேறு கண்டிகை அப்படின்றது வந்து ரொம்ப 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 பழமையான தலம். சூரசம்ஹாரம் காலத்தில் இருந்து போற்றப்படும் தலம். ஆனா பல பேருக்கும் தெரியல. சின்ன குன்று, குன்றின் மீது முருகப்பெருமான் இருப்பார். கீழே தான் தோன்றீஸ்வரர் அப்படின்ற ஞா- பேரோட சிவபெருமானும் இருக்கார். அதனால சிறுவாபுரி போங்க, அந்த இடத்துல போய் முருகனை பார்த்தா வீடு நிலம் இதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். வீடு நிலம் இதெல்லாம் வாங்குவோம், அதுல மாற்று கருத்து இல்ல. திருப்போரூர் முருகன் அள்ளி அள்ளி அருளை தருவான். அறுபடை வீட்டு முருகனும் அள்ளி தருவான். ஸ்ரீலங்காக்கு போய் கதிர்காமம் திருநல்லூர்லாம் பாக்குறோம். ஆனா சென்னையிலேயே இருக்கக்கூடிய நிறைய அருளாளர்கள், வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் வந்து அருளி செய்த இடம், இப்படி பல அருளாளர்களும் வந்து அகத்தியர் தான் முருகனுக்கு முதல் பக்தர். அகத்தியர் முதல் அருணகிரியார், பாம்பன் சுவாமிகள், வண்ணச்சரபம் சுவாமிகள், பதினெட்டு புலவர்கள், இப்படி பல பல மகான்களும் வந்து வணங்கிய இடம். அகத்தியரே பெரும்பேறு பெற்றார் என்றால் நாம் ஒரு பாக்கியம், ஒரு விண்ணப்பமாவது நம்முடையதை நிறைவேற்றி விட மாட்டானா முருகன்? மிகவும் அழகாக சிவ சுப்பிரமணியன் என்ற நாமத்தோடு அருள் பாலிக்கின்றான். அதனால் அன்பர்களே, வாழ்க்கையில ஒரு தடவையாவது பெரும் பேரு கண்டிகை அப்படின்ற இந்த இடத்திற்கு வாருங்கள். அச்சிறுபாக்கத்திலிருந்து ரொம்ப ரொம்ப பக்கம். எந்த ஒரு வேண்டுதல், எந்த ஒரு தடைப்பட்ட காரியமும் கண்டிப்பாக இங்கே சென்றால் உங்களுக்கு நிறைவேறும். முருகப்பெருமான் அருளி செய்வான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.